தவெக கட்சியினுடைய பரப்புரையின் போது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரிய அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில தற்போது தவெக கட்சியின் மீது போடப்பட்டுள்ள மனுக்களானது விசாரணைக்கு வந்து நீதிபதிகள் சில உத்தரவுகளை வந்து கொடுத்திருக்கிறாங்க. என்ன உத்தரவுகள் கொடுத்திருக்கிறாங்க, நீதிபதியினுடைய விசாரணையில என்ன நடந்தது, என்னென்ன மனுக்கள் போடப்பட்டது, கிட்டத்தட்ட ஒன்பது மனுக்கள் போடப்பட்டு ஏழு மனுக்கள் விசாரிக்கப்பட்டு ஏழு மனுக்கள்ல மூன்று நான்கு மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு, மூன்று மனுக்களானது முடித்து வைக்கப்பட்டிருக்கு. சோ என்னென்ன மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு, எதெல்லாம் விசாரணைக்கு வந்தது, விசாரணையில ஆஹ் Bussy Anand தரப்பு என்ன சொன்னாங்க, அரசு தரப்பு என்ன சொன்னாங்க, நீதிபதி என்ன சொன்னாங்க, நீதிபதி காட்டமாக விஜயை நோக்கியும் கட்சியை நோக்கியும் பல கேள்விகளை முன் வச்சிருக்கிறாங்க. Aadhav Arjuna அவர்கள் மேல சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்றத பத்தி விரிவா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி இப்போ நாமக்கல் மாவட்ட செயலாளரினுடைய தவெக கட்சியினுடைய மாவட்ட செயலாளருடைய முன்ஜாமீன் மனுவானது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. நாமக்கல் மாவட்டத்துல அஹ் விஜய் அவர்கள் பரப்புரை போகும்பொழுது கூட்ட நெரிசல் போது தொண்டர்கள் அதிகமாக இருந்தப்போ மருத்துவமனையில தாக்குதல் ஏற்படுத்துறாங்க தவெக தொண்டர்கள் அப்படின்ற வழக்கானது பதிவு செய்யப்பட்டு நாமக்கல் மாவட்ட செயலாளர் வந்து மேல வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில அவர் முன்ஜாமீன் கோரியது இப்போ தற்போது ரத்து செய்யப்பட்டிருக்கு. அதன் அது மட்டும் இல்லாம இந்த நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததன் காரணமாக தவெக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் Bussy Anand அவர்கள், இணை செயலாளர் CTR Nirmal Kumar மற்றும் ஆஹ் கரூரினுடைய மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் இவங்க மேலையும் வந்து வழக்குகளானது பதிவு செய்யப்பட்டிருக்கு. மூன்று ஐந்து பிரிவுகளின் கீழே நான்கு வழக்குகள் வந்து பதிவு பண்ணப்பட்டிருக்கு. சோ இது எல்லாமே விசாரணைக்கானது வந்த நிலையில எந்த மாதிரியான வழக்குகள் பதிவு பண்ணப்பட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாத்தணும்னு சொல்லி மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. ஆஹ் இத தவெக கட்சியவே வந்து முடக்கணும்னு சொல்லி மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. ஆஹ் பரப்புரைக்கோ இல்ல பொதுக்கூட்டங்கள் நடத்தும் பொழுது நிபந்தனைகள் எல்லாத்தையும் மாத்தி அமைக்கணும்னு சொல்லியும் மது மனுக்களானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. மதுரை சமூக ஆர்வலர் கே கே ரமேஷ், கதிரேசன், பிரபாகர பாண்டியன், மணி, ரவி, செந்தில் கண்ணன், தங்கம் இவங்க எல்லாருமே சேர்ந்து மனுக்களை வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில ஏழு மனுக்கள் வந்து விசாரிக்கப்பட்டு நான்கு மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. அரசிற்கு இருக்கக்கூடிய கடமைகள் அப்படின்ற மாதிரி நீதிபதிகள் கோடிட்டு காமிச்சிருக்கிறாங்க. இதுல எதெல்லாம் தவறு இருக்கு அப்படின்றதுமே வந்து நீதிபதிகளுடைய உத்தரவின் மூலமாக நம்மளால வந்து தெரிஞ்சுக்க முடியுதுன்னே சொல்லலாம். அரசு வந்து அரசினுடைய தலையாய கடமையே மக்களை பாதுகாப்பதுதான். எந்த கட்சி பொதுக்கூட்டம் நடத்தினாலும் சரி, எந்த கட்சி பரப்புரை நடத்தினாலும் அரசு பொது உடைமையோடு மக்களை அணுகணும். அது மக்கள் பொதுக்கூட்டத்துல இருக்கக்கூடிய பொதுமக்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியினுடைய ஆட்களாக இருந்தாலும் சரி, மக்கள் பாதுகாப்போட இருக்க வேண்டியதை உறுதி செய்ய வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கு. சோ அதுல வந்து எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இல்லாம அரசு பணியாற்றணும் அப்படின்றத நீதிபதி வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஆஹ் அது மட்டும் இல்லாம அடிப்படை வசதிகள் எல்லாமே வந்து உறுதி செய்ய வேண்டிய கடமையும் அரசுக்கு இருக்குன்னு சொல்றாங்க. தண்ணி, கழிப்பறை இந்த மாதிரியான விஷயங்களையும் உறுதி செய்ய வேண்டிய கடமையானது அரசுக்கு இருக்கு அப்படின்றத நீதிபதிகள் கோடிட்டு காமிச்சிருக்கிறாங்க. இந்த வழக்குகளை விசாரிச்ச நீதிபதிகள் தண்டபாணி மற்றும் ஜோதிராமன், இந்த நீதிபதிகள் மதுரை அமர்வின் கீழ் இருக்கக்கூடிய நீதிபதிகள் தான் இந்த வழக்கை வந்து விசாரிச்சு தீர்ப்புகளை வந்து கொடுத்திருக்கிறாங்க. அதுலதான் ஆஹ் சில முக்கியமான தகவலின் அடிப்படையில அரசுக்கு தலையாய கடமை மக்களை பாதுகாப்பது, அடிப்படை தேவைகளை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பும் அரசுக்கு இருக்கு அப்படின்றத நீதிபதிகள் தெரிவிச்சிருக்கிறாங்க. சென்னை உயர்நீதிமன்றம் காவல்துறை கிட்ட உத்தரவு போட்டிருக்கிறாங்க, Aadhav Arjuna அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி. அவருடைய எக்ஸ் தளத்தினுடைய வன்முறையை தூண்டுற வகையில அவர் எக்ஸ் தளத்துல பதிவு போட்டிருக்கிறாரு அப்படின்ற வழக்கை விசாரிக்கும் பொழுது இவங்க என்ன காவல்துறைக்கோ இல்ல சட்டத்துக்கோ அப்பாற்பட்டவர்களா, இவருடைய வழக்கு அப்படின்றது இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அவருடைய எக்ஸ் தள பதிவு பொறுத்த வரைக்கும் ஏதோ புரட்சியை ஏற்படுத்துற நோக்கத்துல வந்து அவர் போட்டிருக்கிறாரு, இதுக்கு பின்புலத்துல என்ன இருக்கு அப்படின்றதையும் விசாரிங்கன்னு சொல்லி நீதிபதிகள் வந்து Aadhav Arjuna அவர்களை மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்கிறாங்க. ஒரு சின்ன விஷயம் கூட ஒரு பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும், சின்ன வார்த்தை கூட பெரிய விஷய தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. அவருடைய எக்ஸ் தளவு பதிவின் காரணமாக Aadhav Arjuna அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. சோ இந்த வழக்குகள்ல இந்த ஒரு விஷயம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. தவெக கட்சியினுடைய முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய Aadhav Arjuna அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்க சொல்றது பெரிய அளவுல பேசும் பொருளாக மாறி இருக்கு. இது வந்து ஒரு மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு பேரழிவு. சட்டத்துக்கு முன்னாடி அனைவரும் சமம். தவெக கட்சியும் அப்படிதான் ஒரு பெரிய பேரழிவை ஏற்படுத்திட்டு எந்த ஒரு இதுவும் இல்லாம தவெக கட்சியினர் வந்து அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போயிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நீதிபதி தவெக கட்சியினருக்கு பெரிய கண்டனத்தை வந்து கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு தண்ணீர் கூட வசதி செய்ய முடியாத அளவுக்கு முன்னெச்சரிக்கையோட ஏற்பாடுகள் செய்ய தவறுறதுக்கு தவறி இருக்கிறாங்க அப்படின்றதையுமே வந்து சுட்டி காமிச்சிருக்கிறாங்க. சோ அந்த அடிப்படையில தவெக கட்சி எந்த மாதிரியான கட்சி, எந்த ஒரு ஒரு பேரழிவை ஏற்படுத்திட்டு ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கலையே அப்படின்ற மாதிரி அவங்களுடைய கண்டனத்தை நீதிபதிகள் முன் வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம எந்த மாதிரியான கட்சி இது, தவெக கட்சியினுடைய பரப்புரை வாகனத்தை பறிமுதல் செஞ்சிருக்க வேண்டாமா? இவ்வளவு பெரிய பேரழிவுக்கு ஒரு பேரழிவுக்கு காரணம் மனிதனால் ஏற்பட்ட ஒரு பேரழிவாக இருக்கும் பொழுது அந்த கட்சியினுடைய பரப்புரை வாகனத்தை அஹ் பறிமுதல் செய்ய உங்களை எது தடுத்துச்சு? காவல்துறையினர் அந்த நிகழ் அந்த ஏற்பாட்டை செஞ்சவங்களுக்கு கரிசனம் காட்டுறீங்களா அப்படின்ற மாதிரி நீதிபதிகள் காட்டமாக காவல்துறையை நோக்கியும் தவெக கட்சியினர் நோக்கியுமே வந்து பல கேள்விகளை முன்வைக்கிறாங்க. சட்டத்தின் முன்னாடி அனைவரும் சமம், சட்டம் கண்மூடி வேடிக்கை பார்க்காது, அரசாங்கம் சும்மா இருக்க முடியாது அப்படின்ற மாதிரியான விஷயங்களையும் நீதிபதிகள் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. இது பெரிய அளவுல தவெக கட்சிக்கு ஒரு பெரிய இழிபெயரை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அஹ் மக்கள் மத்தியில இது பெரிய போய் சேர்ந்திருக்கிறா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தாலும் ஆனா நீதிபதிகள் தவெக கட்சியை வந்து சரமாரி கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க.
நிர்மல்குமார் அவர்களுடைய முன்ஜாமீன் வழக்கும் சரி, Bussy Anand அவர்களுடைய முன்ஜாமீன் வழக்கும் தற்போது ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி வழக்கை சிபிஐக்கு மாத்தணும்னு சொல்லி பாஜக கட்சியினுடைய வழக்கறிஞர் போட்ட மனுவையுமே வந்து மதுரை உயர்நீதி மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து தள்ளுபடி செஞ்சிருக்கிறாங்க. இப்போதானே காவல்துறை வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. முதல்கட்ட விசாரணையில இருக்கும் பொழுதே நீங்க சிபிஐக்கு மாத்தணும்னு சொல்றது உகந்ததல்ல. காவல்துறையுடைய விசாரணை சரியில்லை அப்படின்னு சொன்ன பட்சத்துல சிபிஐக்கு மாத்தலாம். அதுவும் இந்த மனுவை போட்டவர் பாதிக்கப்பட்டவரா அப்படின்ற கேள்வி எழுப்புறாங்க. பாதிக்கப்பட்டவங்க சொல்லட்டும், காவல்துறை விசாரணை பண்ணணுமா சிபிஐ விசாரணை பண்ணணுமா அப்படின்றத நீதிபதிகள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. சோ வழக்கு விசாரணை வந்து முடிவடையட்டும், அல்லது வழக்கு விசாரணை பண்ற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சிபிஐக்கு மாத்தணும்னு சொன்னது சரியல்ல அப்படின்னு சொல்லி சிபிஐக்கு மாத்தணும்னு சொல்லக்கூடிய அந்த மனுவை தள்ளுபடி செஞ்சிருக்கிறாங்க நீதிபதி. மதுரை உயர் நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி இந்த மனுவை வந்து தள்ளுபடி செஞ்சிருக்கிறாங்க. இப்போ பேசும் பொருளாக மாறின ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, Bussy Anand அவர்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறாரு. எந்த ஒரு மாநாடாக இருந்தாலும் சரி, கூட்டமாக இருந்தாலும் சரி, பூத் கமிட்டி மாநாடா இருந்தாலும் சரி, எல்லா இடங்கள்லயுமே Bussy Anand அவர்களுடைய பங்களிப்பு, அவர் பெரிய ஒரு லைம் லைட்டா வந்து இருந்துட்டு இருப்பாரு. அவர் தான் இந்த ஒட்டுமொத்த நிகழ்வுக்கும் பொறுப்பாளர் மாதிரி தான் வந்து ஆஹ் எல்லாருக்கும் போய் சேர்ந்த ஒரு விஷயம். ஆனா இந்த ஒரு இடத்துல நீதிமன்றத்துல Bussy Anand அவர்களுடைய கருத்து விவாத பொருளா மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கரூர்ல நடந்த நாற்பத்தி ஒரு பேர் மரணத்திற்கு நீங்க தானே இந்த நிகழ்ச்சியை வந்து ஆர்கனைஸ் பண்ணிருக்கீங்க, நீங்க தானே மக்களை வர சொல்லிருக்கீங்க, அப்ப நீங்க தானே பொறுப்பு அப்படின்ற மாதிரி நீதிபதி கேட்ட கேள்விக்கு Bussy Anand அவர்களுடைய பதில் அதிர்ச்சி அளிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதை வந்து நான் ஆர்கனைஸ் பண்ணல, கரூர் மேற்கு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய மதியழகன் தான் இதுக்கு பொறுப்பு, அவர் ஏற்கனவே கைது செஞ்சாச்சு, அதனால எங்களுக்கு முன்ஜாமீன் கொடுங்க அப்படின்னு சொல்லி Bussy Anand அவர்களும் CTR Nirmal Kumar அவர்களும் சொல்லியிருக்கிறது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. பிரச்சனைன்னு வரும்பொழுது மாவட்ட செயலாளரை தள்ளி விட்டுட்டு இவங்க எல்லாரும் பிரச்சனையில இருந்து விலக பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து இந்த விஷயம் பார்க்கப்படுது. மரணம் ஏற்படுத்தணும் அப்படின்றது எங்களுடைய நோக்கம் இல்ல, நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க, அதுக்கு வருத்தமாகத்தான் இருக்கு அப்படின்ற மாதிரியும் ஆனந்த் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம கூட்டம் அதிகரிச்சிருச்சு அப்படின்னா அப்ப கூட்டம் அதிகமாக இருக்கு, நிகழ்ச்சியை ரத்து செய்யணும்னு சொல்லி மாவட்ட செயலாளர் வந்து அறிவுறுத்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி அரசு தரப்பு முன்வைக்கிறாங்க. அதுக்குத்தான் ஆனந்த் அவர்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு கருத்தை வந்து சொல்றாரு. சோ தன்னை வந்து ரிலீவ் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக மாவட்ட செயலாளரை வந்து மாட்டி விடுறாரு அப்படின்ற மாதிரி பல பேர் வந்து தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சோ நிர்மல்குமார் அவர்களுடைய நிர்மல்குமார் மற்றும் Bussy Anand அவர்களுடைய இந்த கருத்துக்கு அவர்கள் இந்த செயல் பற்றிய உங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு சொல்லுங்க. இப்படி பொறுப்புல இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளருக்கே வந்து இந்த நிலைமை அப்படின்றப்போ எந்த ஒரு உறுப்பினராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரோஹிணி தியேட்டர்ல வந்து ஒருத்தர் வந்து என் பின்னாடி கட்சியே இருக்கு அப்படின்ற மாதிரி ஒருத்தர் சொல்றாரு. சோ இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய கேள்வி பொருளாக இது மாறி இருக்கு Bussy Anand அவர்களுடைய இந்த கருத்து. யாருக்காக காத்துட்டு இருக்கீங்க? காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்காம நாங்க உத்தரவு தர வரைக்கும் நீங்க வந்து காத்துட்டு இருக்கணுமா? உங்களுடைய பொறுப்பை நீங்க ஏன் ஒழுங்கா செய்யல? நீங்க வந்து கரூர்ல வந்து இவ்வளவு பெரிய பேரழிவை ஏற்படுத்திட்டு தவெக கட்சியினர் எல்லாருமே அங்க இருந்து தப்பிச்சு ஓடி இருக்கிறாங்களே, நீங்க எந்த நடவடிக்கை எடுத்தீங்க? எதுவுமே எடுக்காம காவல்துறை ஏன் இவ்வளவு தூரம் வந்து அமைதியா இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்புறாங்க. நீங்க என்ன அவங்க நிகழ்ச்சியை ஏற்படுத்தினவங்களுக்கு கரிசனம் காட்டுறீங்களா அப்படின்ற மாதிரி காட்டமான கேள்விகளை காவல்துறையை நோக்கியுமே நீதிபதிகள் முன் வச்சிருக்கிறாங்க. இப்போ Bussy Anand அவர்களுடைய முன்ஜாமீன் வழக்கு என்ன ஆகும் அப்படின்ற மாதிரியான கேள்வியை மாறி இருக்கு. Aadhav Arjuna அவர்கள் மேல அரசு நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கிறாங்க. சோ என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். நீதிபதிகளினுடைய இந்த காட்டமான கேள்விகள் மற்றும் கண்டன கருத்துக்களானது பெரிய அளவுல பேசும் பொருளாக மாறி இருக்கு. தவெக கட்சிக்கு பெரிய அடியாகவே இது இருக்கு. சோ நீங்க எப்படி இதை பாக்குறீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.